வருமான வரி அலுவலகத்தில் இருந்து நமக்கு என்னென்ன காரணங்களின் கடிதம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வருமான வரிக்கு கொடுக்கப்பட்ட கணக்கில் மேலும் சில விவரங்கள் கேட்டு அந்த வருமான வரி அலுவலகத்திலிருந்து நமக்கு கடிதம் வரலாம். அதே போல் வரி கட்டிய ரசீதுகள் போன்றவற்றை இணைக்கப்படாமல் இருந்தாலும் இந்த காரணத்துக்காகவும் நமக்கு கடிதம் வரலாம். அதே போல் கொடுக்கப்பட்ட கணக்கை முடித்து அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு மீதி கட்ட வேண்டிய வரியை செலுத்துவதற்காகவும் நமக்கு கடிதம் வரலாம். அடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற கணக்கு புத்தகங்களை எடுத்து கொண்டு வந்து காட்ட சொல்லியும் கடிதம் வரலாம். அடுத்து ஒரு வியாபாரிக்கு பெரிய தொகையை கடனாக கொடுத்தவருக்கு கணக்கு காட்ட சொல்லியும் கடிதம் வரலாம். அடுத்து ஒரு குறிப்பிட்ட வியாபார நிறுவனத்துக்கு ஒரு ஆண்டில் எவ்வளவு தொகைக்கு விற்பனை செய்து இருக்கிறீர்கள் அப்படின்னு விவரம் கேட்டும் கடிதம் வரலாம். அடுத்து வருமான வரி சட்டத்தை மீறியதற்கு உங்களுக்கு ஏன் அபராதம் விதிக்கக்கூடாது, விளக்கம் கொடுங்கள் அப்படின்னு கேட்டும் கடிதம் வரலாம். அடுத்து புதுசாக ஏதாவது காரு, வீடு இவைகள் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா உங்கள் வருமான வரி கணக்கில் இந்த புதுசாக வாங்கின காரு, வீடு இது எல்லாத்தையும் காட்டப்பட்டுள்ளனவா அப்படின்னு கேட்டு கடிதம் வரலாம். அடுத்து நேரில் வந்து வாக்குமூலம் தர சொல்லி கடிதம் வரலாம். அடுத்து வரி பாக்கி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உடனே செலுத்துங்க அப்படின்னு நினைவூட்டல் கடிதமும் வரலாம். இந்தந்த காரணங்களின் அடிப்படையில் வருமான வரி அலுவலகத்தில் இருந்து நமக்கு கடிதம் வரலாம்.